என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோடை பார்த்த உடனே ஒரே குஷியாக இருப்பீங்க போல. ஏன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லி வேற மாதிரி இருந்த மாதிரி வந்து இருந்தது. அப்படி இருந்தாலும் சில இடங்களில் வன்மம், சில இடங்களில் நேர்மை, சில இடங்களில் கண்ணியம், சில நேரங்களில் கட்டுப்பாடு, சில இடங்களில் குத்து குத்துன்னு குத்தணும் அப்படின்னு சொல்லி சில வேலைகளையும் பார்த்துருக்காங்க நம்மளுடைய கண்டஸ்டன்ட். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்ச பட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னா எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ பாருங்க. வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். எபிசோடோடைய ஆரம்பத்திலேயே கனியக்கா ஒரே அழுகையாக வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் கனியக்கா ஏன்க்கா அழுகுறீங்க, எதுக்காக அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அது எப்படிரா மூஞ்ச கூட காட்டாம இப்படியெல்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க, அடைச்சி என்ன மாதிரி ஒரு கேரக்டரோ தெரியல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு சிம்பத்தியை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளும் கனியக்கா பயன்படுத்துகிறாங்க. எதுக்காக இந்த கனியக்கா இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் திடீர்னு வந்து யோசிச்சு பார்த்துருக்கலாம். ஆக்சுவலாக நேற்றுக்கு எபிசோடில் கடைசியாக ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கும் கிச்சனில். ஆக்சுவலாக அந்த மக்கை வந்து வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அப்போ சாண்ட்ரா அவர்கள் வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்க வாஷ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கழுவுறோம் அப்படிங்கிற மாதிரி வினோத் கிட்ட தௌலத்தாக வந்து சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய சாண்ட்ரா அவர்கள். அப்போது நம்ம கனியக்கா வந்து பேசிக்கிட்டே வந்திருப்பாங்க. பட் சாண்ட்ரா மூஞ்ச முடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து போயிருப்பாங்க. ஸோ அதனால் செம்ம காண்டாயி நம்ம கனியக்கா அடைச்சி இவங்கிட்டெல்லாம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் பயங்கரமாக வந்து பேசிட்டு வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம கனியக்கா கோவப்பட்டு, என்னடா இது, நானும் அடிக்கடிக்கு போய் போய் பேசியெல்லாம் பார்க்குறேன், ஆனாலும் அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. சரி அந்த ஐஸ் பிரேக்காவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணுறேன், ஆனாலும் அப்பயும் முகத்தை கூட காமிச்சு வந்து பேச மாட்டேங்கிறாங்க. என்னடா கேரக்டர் இவங்க, எப்படிடா இந்த இது விஷயத்தெல்லாம் வச்சு சிம்பத்தியெல்லாம் கிரியேட் பண்ணி எப்படிடா இவங்களால முடியுது அப்படிங்கிற மாதிரி கனியக்கா ஒரே புலம்பல்ல வந்து இருக்காங்க. சரி உடுக்கா உடுக்கா கனியக்கா அப்படிலாம் ஃபீல் பண்ணாதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் அந்த இடத்துல வந்து இருக்காங்க. அதுக்கடுத்தா சாண்ட்ரா பார்வதி ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மென்டல் ஹெல்த் சரியில்லை, ஃபிசிக்கல் ஹெல்த்தும் சரியில்லை, ஸோ not feeling well அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது, பீரியட்ஸில் இருக்கு அப்படின்றது கூட வந்து தெரியுது. அப்படி இருந்தோம் அது ரொம்ப முக்கியமா, அது கேட்டே ஆகணுமா, அவ்வளோ ஷவுட் அவுட் பண்ணி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் பார்வை பார்த்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. வியானா மட்டும் இருந்திருந்தான்னு வச்சுக்கோயேன், அந்த இடத்துல எல்லாரையும் கேட்டிருப்பா, ஏய் என்னங்கடா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, இர்றா அந்த அக்கா வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. ஆனால் இங்கே யாருமே வந்து கேட்கவே கிடையாது. I miss her அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. அப்படியா, வியானா இருந்தால் கேட்டிருப்பாங்களா, அந்த பீரியட்ஸ் வந்துச்சு அதனால அவங்க போகும்போது பயங்கரமாக திவ்யா அவர்கள் கோவப்பட்டிருப்பாங்க, சாண்ட்ரா உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்களே, அந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு தான் சாண்ட்ரா வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு வியானாவை இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல உங்களுக்குல. அது எதுக்காக அப்படின்னா மக்களே, வெரி சிம்பிள், வியானா எவிக்ட் ஆயிட்டாங்களா, அவங்களுக்கு ஒரு பேண்டம் வந்து இருக்கா, அது அப்படியே பிடிச்சி அக்கா இழுக்கணும்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி சாண்ட்ரா அவர்கள் பேசிக்கிட்டே வந்து இருக்கும் பொழுது நம்ம கமருதீன் வந்து காரி துப்புறாப்புல. அதை துப்புன உடனே நம்ம பார்வதி பார்த்துறாங்க. பார்த்த உடனே அவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, என்னடா டேய் அப்படின்னு சொல்லி. உடனே கமருதீனுக்கு கோவம் வந்துடுது, என்ன ரியாக்ஷன் இது, இங்கே தானே துப்புனேன், அங்கே யாராவது பாய் போட்டா படுக்க போகிறாங்க, தனியாக தானே துப்புனேன், ஐயோ நாங்களாம் கூட வீட்டுக்குள்ளே பயங்கர க்ளீனிங்காக தான் வந்து இருப்போம், நீ எல்லாம் ரியாக்ஷன் கொடுக்குற அளவுக்கு கேவலமாலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்கிறாப்புல. டேய் என்னடா பண்ணிட்டேன் இப்போ நான் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தேன் ஐயா அப்படின்னு, அவ்வளோதானடா, அதுக்கு என்னடா இவ்வளோ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வினோத் வேற, ஏமா விடுமா, இது பப்ளிக்கான ஒரு இடம் தானே, பொது இடம் தானே, யாராச்சும் தூங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு பயங்கர சப்போர்ட்டிவாக வந்து இருக்கிறாப்புல. இதை தான் லாஸ்ட் வீக்கில் விஜய் சேதுபதி சொல்லிட்டு போனாப்புல, வினோத்தை உங்கள் ஃப்ரெண்டு என்ன தப்பு பண்ணாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, எதுவும் கண்டிக்கவும் மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பாருங்க, கமருதீன் பண்ணது தப்பு தான். வினோத் அவர்கள் எந்த கேள்வியும் கேட்காம ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்த பார்வதியை போட்டு பொழந்து எடுத்துட்டு இருக்காப்புல. வினோத்தண்ணா என்னன்னா இதெல்லாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வினோத் உள்ளர போறாப்புல, கமருதீனும் உள்ளர போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாரு கிட்ட நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது ஒரு ஷோ, ஓகேவா, ஷோன்றது கூட தெரியாமல் இப்படி துப்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்வதி சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க. அட சும்மாரமா அவன் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவன் ஒரு மாதிரி வந்து இருக்கான், கரெக்டு தானே, இவங்களை எப்படி சப்போர்ட் பண்ணுறதுன்னு எனக்கு வந்து சுத்தமாக புரியவே இல்லை. ஏன்னா ட்ரையாங்கலில் வந்து முடிச்சு விட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான், ஆனால் நேற்றுக்கு நைட்டு கூட வந்து பேசிகிட்டு இருந்தான், புரியவே இல்லை என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க நம்மளுடைய பார்வதி. உடனே வந்து நம்ம சாண்ட்ரா, ஏமா தாயே நீ என்ன இன்னுமே வந்து நினச்சிட்டு இருக்கியா அவன் பியூராக தான் வந்து லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது, நீ வேணா வெளியே போய் பாரு, அப்புறம் தெரியும் அரோராவும் கமருதீனும் யாரு அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா? சும்மா வந்து இங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டே ஃபீலிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, உன் மேலே கொஞ்சம் கூட அவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது, அண்ட் உன்னை பற்றி ரொம்ப தப்பு தப்பாவெல்லாம் பேசியிருக்கான் சரியா அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைக்கா நானும் அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்குறேன், நான் அதெல்லாம் வந்து சிந்திச்சு தான் வந்து பார்க்குறேன். இந்த பொண்ணு பாரு இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே இவ்வளோ நாள் வந்து வந்துடுச்சு ஆ பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஏம்மா கமருதீன் கூட தான்மா அதே மாதிரி வந்தான், அது மட்டும் இல்லை நீ கூட அப்படி தான் வந்த அப்படிலாம் நினைக்காத, உங்ககிட்ட வாய் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து என்ன புரியுது, பார்வதிக்கு நல்லா புரியுது இது ஒரு கேமு, நம்ம கமருதீன் அவர்கள் இந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி. ஸோ இதனால் பெரிய பிரச்சனை உருவாக போகுது, அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அடுத்த நாள் காலையில் விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா வந்து சொல்றாங்க, இல்லப்பா இந்த பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து உள்ளர போயிட்டு இருந்தேன், அப்படி போயிட்டே இருக்கும்போது என்னை பற்றி அவங்க தப்பாக பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் எப்படி வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியும், குறிப்பாக அடைச்சி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க, அதனால தான் நான் முகம் கொடுத்து கூட நான் பேசுகிறதே கிடையாது. குழந்தைங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, ஏன் பிள்ளைங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, ஏன் மற்ற குழந்தைங்கெல்லாம் இந்த ஷோவை வந்து பார்க்குறாங்க, அடைச்சி அப்படின்னு வந்து எப்படி சொல்ல முடியும், அது வந்து தப்பு இல்லையா, அதனால தான் அவங்ககிட்ட நான் முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா விக்கல்ஸ் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் சொல்கிற மாதிரி கூட வந்து இருக்கட்டுங்க, ஆனால் நீங்கள் இப்போ சொன்னதுனால தானே வந்து எல்லாமே எனக்கு புரியுது. இத்தனை நாட்கள் நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் தானே வந்திருந்தோம், ஆனால் உங்கள் பக்கம் உட்காந்து பேசும்போது தானே உங்கள் சைடில் இருக்கக்கூடிய நியாயங்கள் வந்து எனக்கு புரியுது. ஸோ அந்த மாதிரி அவங்ககிட்டயும் நீங்கள் உட்காந்து வந்து பேசலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லைப்பா திவ்யாவுடைய பிரச்சனையே இப்படி தான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் சத்தியமாக சொல்கிறேன், திவ்யா உங்களை பற்றிலாம் எந்த விதமான விஷயங்களும் சொன்னதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்குறாப்புல. ஸோ அதனை தொடர்ந்து பிரஜன் எவிக்ஷனை பற்றி பேசுகிறாங்க. பிரஜன் எவிக்ட் ஆகும் பொழுது அந்த ட்ரா இருக்குல்ல, ட்ரா அது ரொம்ப முக்கியமாப்பா, நீ சொல்லுப்பா, நானே ஃபீலிங்ஸில் இருக்கேன், உடஞ்சி போய் உட்காந்துட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரன் எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் வந்து துணியெல்லாம் எடுத்து போட்டு நான் வந்து துணியை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறது சரியா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க சாண்ட்ரா. சரி அது கூட வந்து கன்வின்சிங்காக வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க விக்ரம் கிட்ட. சரி கன்வின்சிங்காக வந்து ஏதாவது ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்கா ஜெயில் மேட்டரை வந்து எடுக்கிறாங்க. இல்லைப்பா அன்னைக்கு வந்து ஜெயிலுக்கு போனோம்ல, ஜெயிலுக்கு போகும்போது ஒரு விஷயம் வந்து நடந்ததுல, அதாவது இந்த தலைவலி மேட்ரு, அந்த தலைவலி மேட்ரு சுத்தமாக அவளுக்கு தலைவலியே இல்லை போல. அது நான் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஏமா இவ்வளோ கத்துற செத்தே போயிடுவேன், தலைவலிக்குது, தலையை வெடிக்கிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்லாம் வந்து சொன்னியே, ஏன் டேப்லெட் போடல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா கம்முன்னு இருக்கா, கனியக்கா வந்து எவ்வளோ தூரம் வந்து போகாமலே வந்து இருந்தாங்க, அவங்க பண்ணதுக்காக தான் நான் பண்ண விடுக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ அப்போ தான் எனக்கே புரிஞ்சு, என்னை வந்து பயன்படுத்திக்கிட்டு என் பிரஜன் அவர்களையும் பயன்படுத்திக்கிட்டு இவங்க ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அப்போ தான் எனக்கு புரியவே வந்துச்சு. அண்ட் டீமுக்கு வந்து தெரியுது என்னை இவங்க பயன்படுத்தி கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி மரமண்டை எனக்கு தான் வந்து புரியல. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி சொல்கிறதுக்கப்புறம் அதை அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரே ஆச்சரியம். ஓ my God, நம்ம இன்னமும் திவ்யாவை வேற மாதிரி ஒரு கோணத்தில் பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் இவங்க என்னடா வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கனியக்காவை கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு நான் பயங்கரமாக கோவப்பட்டேன்ல, அதை பற்றி நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன் கேளு. அதாவது திவ்யா வந்து ஜெயிலுக்கு போகாத காரணமே, அதுவும் அவ்வளோ நேரம் இழுக்கடிச்சதுக்கான காரணமே வந்து கனி வந்து ஒழுங்காக ஜெயிலுக்கு போகல, அதனால தான் நானும் போகல அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணாங்களாம் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் சொல்கிறாங்க. அதுதான் நமக்கு வந்து தெரியுமே, முன்னாடியே தெரியுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் தலைவலிக்குது, டேப்லெட்டை வாங்கி ஒன்றரை நாள் வரைக்கும் அந்த டேப்லெட்டை பாக்கெட்லேயே வந்து வச்சுருக்காங்க. ஆனால் டேப்லெட் வந்து நமக்கு தலைவலிக்குதுன்னா என்ன பண்ணுவோம், மாத்திரை கிடைச்சா போதும் போட்டு கம்முன்னு வந்து தலைவலி போனால் போதும் அப்படின்னு சொல்லி தானே யோசிப்போம். ஆனால் அவங்க தலைவலியோடவே வந்து இருந்திருக்காங்க. சாரி, தலைவலி இல்லாமலே தலைவலி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா பிரஜன் சாண்ட்ரா அவங்க ரெண்டு பேருமே இந்த கேமில் வந்து திவ்யா அவர்கள் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத விக்ரம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்படியாப்பா, நிஜமாவாப்பா அப்படின்னு சொல்லி கனியை வந்து கேட்குறாங்க. அதனால மக்களே, இதுலேருந்து என்ன தெரிகிறது என்றால் சாண்ட்ரா அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து கரெக்டான நோக்கத்தில் தான் அவங்க கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத் சொல்கிற மாதிரி அவங்க தப்பு பண்ணல அப்படின்ற பட்சத்தில் அண்ட் திவ்யா மேலே அக்யூசேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டெஃபினட்டாக அவங்க கிட்ட போயிட்டு கன்ஃபரன்ட் பண்ணி அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். பட் அப்படி பேசாமல் இந்த மாதிரி சாரி சொல்லிக்கிட்டு அங்கே இருக்கிறத எங்கே சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா மேலே நிறைய அக்யூசேஷன்ஸை வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து வச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது சாண்ட்ராவுக்கு நல்லதில்லை அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. If it is a correct then நீங்கள் போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி இது சரி இது தப்பு அப்படிங்கிறத விளக்கமாக வந்து சொல்லலாம். இல்லை திவ்யா கிட்ட இருந்து விளக்கத்தை வந்து கேட்டுக்கலாம். இதனால் தப்பு நடக்க போகிறதில்ல. பட் இப்படி பண்ணுறதுனால மிகப்பெரிய அளவில் வந்து அஃபெக்ட் ஆகிறது யாரா அப்படின்னா கண்டிப்பாக சாண்ட்ரா அவர்கள் தான் அஃபெக்ட் ஆகுவாங்க. ஏன்னா குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு முறையில். இந்த ஒரு விஷயத்தை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வினோத் அவர்களே உடச்சி விட்டாப்ல, உன் மேலே தப்பு இல்லை அப்படின்னா நீ டைரெக்டாக உட்காந்து வந்து பேசலாம்ல, திவ்யா தான் வந்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்கால்ல, நீ வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிற, நீ யோசிச்சு பாரு. இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க எப்படி பேசுகிறாங்க தெரியுமா, காலை ஆட்டி பேசுகிறாங்க தெரியுமா, எவ்வளோ தெனாவட்டா பேசுகிறாங்க தெரியுமா. ஆனால் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எமோஷ்னலாக ஒரு கேமை வந்து ப்ளே பண்ணுறாங்க, அழுது அழுது ஒரு கேமை வந்து ட்ரை பண்ணுறாங்க, அது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வினோத் அவர்கள் வந்து விக்ரம் கிட்ட வந்து சொல்லியிருப்பாப்புல. இது கரெக்டான ஒரு பதிலடியாக சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அண்ட் நேற்றுக்கு நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வந்து சொல்லியிருக்காப்புல சாண்ட்ரா கிட்ட, நீங்கள் ஒரு தடவை போய் கன்ஃபரன்ட் பண்ணி பாருங்க, பேசி பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அதுக்கப்புறமும் கூட அவங்க வந்து அதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு உண்மை. அதுக்கடுத்தாக வீக்லி டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து பயங்கரமாக எதிர்பார்த்த ஒரு டாஸ்க் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். Dance marathon two point zero. ஆக்சுவலாக நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியெல்லாம் இண்டிவிஜுவலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்காகவே வந்து இருக்கும். திடீர்னு சாங் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அந்த சாங் வரும்போது இவங்க ஓடி போயிட்டு அந்த ஸ்டேஜ் மேலே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இருக்காங்க இல்லையா, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுகளுக்கு அவங்களுக்கு வந்து கரன்சி வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த டான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கரன்சி வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. So end of the week வந்து யார் அதிகப்படியான காசு வந்து வச்சுருக்காங்களோ, அதாவது பிபி கரன்சி வந்து யார் அதிகமாக வச்சுருக்காங்களோ ஸோ அவங்க தான் அந்த டாஸ்க்குடைய வின்னர் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீம் பேஸ் பண்ணி தான் வந்து டாஸ்க்குகளே வந்து நடத்தப்படுகிறது. ஸோ அதன் காரணமாக இந்த டாஸ்க்லையும் வந்து டீமை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே டீமாக கன்வெர்ட் பண்ணப்படுவாங்க. ஒட்டுமொத்தமாக மூணு டீம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாப்ல. ரெண்டாவது, ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சேலஞ்ச் வந்து இருக்கும். அந்த சேலஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸும் வந்து கொடுக்கப்படும். மூணாவது, எந்த டீம் வந்து வின் பண்ணுகிறதோ இந்த எண்ட் ஆஃப் the வீக்கில், ஸோ அந்த டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் அனைவரும் கேப்டன்சி டாஸ்கில் வந்து பங்கு கொள்ளலாம் அப்படிங்கிறது மூணாவது ரூல். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டீம் வந்து வின் பண்ணியிருக்கோ அந்த டீமில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய உறவினர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தங்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பிக் பாஸ் அவர்கள் வந்து ஆஃபரையும் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ ஆக்சுவலாக சரியான ட்விஸ்ட்டும் வந்து இருக்குது, சர்ப்ரைஸும் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் டே ஒன்ல யாரெல்லாம் வந்து டீமாக கன்வெர்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித், சாண்ட்ரா, அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் அண்ட் திவ்யா அவர்கள் டீம் ஒன். டீம் டூ வந்து யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன், பார்வதி, கனி, ஆதிரை. டீம் த்ரீல மட்டும் அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஒன்று விக்ரம், எஃப்ஜே, சபரி, அரோரா மற்றும் சுபி அவர்கள். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டீம் வைஸ் வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது, அது குறிப்பாக இந்த டாஸ்க்கை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்கும்போது ரெண்டு தடவை ஃப்ரீஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே ஒரு மாதிரி கதி கலங்குறாங்க. அப்பாடா நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்தோடைய உச்சிக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா போகிறாங்க ஃபஸ்ட்டு ப்ரீஸ் சொல்லும்போது. ஸோ ரெண்டாவது ப்ரீஸ் வந்து சொல்லும் பொழுது ஐயோ என்னடா இவர் இப்படியே வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ப்ரீஸில் தான் வந்து இருக்காங்க. பட் உங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்து தரேன், இவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து இருந்தால் கூட ஒரு ஆஃபர் என்னென்னா, இந்த டாஸ்கில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய டீம்லேருந்து ஒரு நபருடைய ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தங்கலாம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ப்ரைஸாக வந்து கொடுத்த உடனே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் பயங்கர குஷி ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே தங்குறதே ஒரு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டு ஆட்களை மறுபடியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தங்க வைக்கலாம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம். ஸோ அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் முனைப்போட வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எப்படி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க, எந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. பட் அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வந்து வச்சிட்டாப்புல. அதாவது ஒரு கிளாக் மாதிரி வந்து வைக்கப்பட்டிருக்கும். ஸோ அந்த கிளாக்கில் வந்து ஒரு நபர் வந்து செகண்ட்ஸ் வந்து எண்ணிட்டு இருக்கணும், இன்னொரு நபர் வந்து நிமிடங்களை வந்து எண்ணணும், இன்னொரு நபர் வந்து ஹவர்ஸை வந்து எண்ணணும். ஸோ எப்பெல்லாம் பிக் பாஸ் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாப்புலையோ, அதாவது ஐம்பது நிமிடங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தா செகண்ட்ஸ் வந்து first one two three four five அப்படின்னு சொல்லி அறுபது செகண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிடம் வந்து ஆகும் இல்லையா? ஸோ நிமிடத்தில் இருக்கக்கூடிய ஆள் வந்து ஒரு ஸ்டெப் வந்து போகணும். அதுக்கடுத்து அது ஹவர்ஸாக கன்வெர்ட் ஆகும்போது ஹவரில் வந்து ஒரு ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிற்கணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸாக வந்து இருக்குது. அண்ட் அவங்க கொடுக்கப்படக்கூடிய டைமை கரெக்டாக கால்குலேட்டடாக கரெக்டாக பண்ணி காமிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து அந்த டாஸ்க்குடைய வின்னராக கருதப்படுகிறது. ஓகேவா? ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து மூணு ரவுண்டு வந்து நடந்தது. மூணு ரவுண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக நடந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் ஃபஸ்ட் ரவுண்டில் வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருந்தாங்க. ரவுண்ட் நம்பர் ஒன் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து நிமிடங்களை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த விதத்தில் ரவுண்ட் ஒன் நம்பரில் நம்ம விக்கல்ஸ் விக்ரமுடைய டீம் வந்து இருக்கு இல்லையா, அவங்க இருபத்தெட்டு நிமிடங்களும் ஐம்பத்து மூணு வினாடிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெல் அடிக்கிறாங்க. ஓகே, ஸோ அதனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமை விட கிட்டத்தட்ட எட்டு நிமிடங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடியே வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. ரெண்டாவதாக பார்வதியோடைய டீம் வந்து இருக்கு இல்லையா, ஸோ அவங்க வந்து முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வந்து எடுத்துக்கிறாங்க அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. மூணாவதாக திவ்யா கணேஷோடைய டீம், அதாவது இந்த சாண்ட்ரா, அமித் மற்றும் வினோத் இருக்காங்க இல்லையா, அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து நிமிடங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
இவங்க முப்பத்தி ஆறாவது நிமிடங்களில் பெல் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க அண்ட் அடிக்கவும் செஞ்சாங்க. ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடிய, ரொம்ப கம்மியாக இடைவெளி இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறதுனால ஸோ அந்த டீமுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுறது மட்டும் இல்லாமல் இரண்டு பாயிண்ட்டுகள் வந்து வழங்கப்படுது. ஸோ பயங்கர சந்தோஷம், சந்தோஷம்னா சந்தோஷம், வேற மாதிரி சந்தோஷம் வந்து பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா எப்படியாச்சும் வந்து இதை ஜெயிச்சே தீரணும் அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸாக வந்திருக்காங்க. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்திருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன ஐடியா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவன் கிட்ட நம்ம போய் வந்து முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம், one two three four five அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா அவர்கள் வந்து யோசிக்கிறாங்க. அண்ட் நம்மளுடைய விக்கல்ஸ் கிட்டேயும் எஃப்ஜே கிட்டேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்மிஷன் வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, நீ போய் ட்ரை பண்ணி பாரு, நீ கிச்சன் டீம் தானே, நீ போய் பார்த்தேன்னா கூட வந்து பெருசாக யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ போய் பார்த்துட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. அங்கே போய் பார்த்தா ஓவன்லாம் ஆப்பில் வந்து இருக்குது. செம பல்பு சுபிக்ஷாவுக்கு, நல்ல வேளை யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி அமைதியாக வந்து திரும்பி வந்துட்டாங்க. ஆனால் ஓவனை வச்சு லாஸ்ட் வீக்கில் சாரி லாஸ்ட் சீசனில் ஒரு விளையாட்டு வந்து விளையாடிருப்பாங்க ஜாக்லின் மற்றும் அவங்களுடைய டீமு. ஸோ அதே மாதிரி இவங்க ட்ரை பண்ணாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. But end of the day அவங்களுக்கு தெரியும் எங்கெல்லாம் டைம் இருக்குது, எதெல்லாம் ஆஃப் பண்ணும், எதெல்லாம் ஆன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் ஒன் மோர் திங் என்ன தெரியுமா, நீங்கள் சொல்லாமல் செஞ்சால் கூட வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து அதை ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஆள் தான் பிக் பாஸ் அவர்கள். ஏன்னா அவங்களுக்கே ஞாபகம் இல்லைனா கூட நீங்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரி வந்து ஆகிடும். ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட் ரவுண்டில் நம்ம திவ்யா கணேஷோடைய டீம் வந்து ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓவனை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ரெண்டாவது ரவுண்டு வந்து ஆரம்பிக்குது. ஸோ இந்த ரெண்டாவது ரவுண்டில் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு அப்படின்னா, நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி அடிச்சாடுவோம் அப்படின்ற மாதிரி யோசித்து சும்மா கலாய்க்கிறது, கூட்டு வச்சு நிப்பாட்டி வந்து பேசுறது அப்படின்னு சொல்லி இந்த விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்கள், அதாவது சொல்லப்போனால் வந்து அவங்க அஞ்சு பேர் வந்து இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல மூணு பேர் வந்து இருந்தாலே போதும். அதாவது வினாடியை கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும், நிமிடங்களை கவுண்ட் கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளும், ஹவர்ஸை கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்து இருந்தால் போதும். ஸோ அதனால் இவங்க போய் ஜாலியாக வந்து கானா வினோத்தை வந்து கலாட்டா பண்ணுறது, ஆதிரியை வந்து கலாட்டா பண்ணுறது, பார்வதியை வந்து கலாட்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லி செம்மையாக கலாட்டா பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப கலாய்க்கிறாங்க, ரொம்ப பேசிக்கிட்டே வந்து இருக்காங்க அப்படின்றதுனால அமித் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வந்து காதில் பஞ்செல்லாம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வச்சு வந்து பயங்கரமாக கலாய்க்கிறாங்க எஃப்ஜேவும் நம்மளுடைய விக்ரம் அவர்களும். ஸோ அதனை தொடர்ந்து பார்வதி, இந்த டாஸ்கால எது நன்மையாக நடந்திருக்கோ இல்லையோ பிக் பாஸ், உங்க ஆனால் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா ஒரு மணி நேரம் பார்வதியை வந்து பேசாமல் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த டாஸ்க்கை வச்சு பேசாமல் வந்து வச்சுட்டிங்களே, அதுக்காகவே கோடான கோடி நன்றி ஏசப்பா அப்படின்ற மாதிரி கோடான கோடி நன்றி பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே அவர்கள் தான் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது பார்க்க பயங்கர சுவாரஸ்யமாகவும் நல்லா காமெடி சென்ஸாகவும் வந்து இருந்தது. இப்படியே இருங்களாடா, நல்லா தானடா இருக்குது, ஏன்டா வன்மம் பிடிச்சி அலையிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ அந்த விதத்தில் ரவுண்டு டூ வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் ஏகப்பட்ட இன்டர்ப்ட்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. And one hour seventeen minutes வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா வினோத்தோடைய டீம் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க one hour twenty seven minutes forty two seconds வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிக்கிறாங்க. விக்ரமுடைய team one hour twenty nine மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. அண்ட் பார்வதியுடைய டீம் வந்து ஒன் ஹவர் டுவெண்ட்டி டூ நிமிடங்களில் முடிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினோத் அவர்கள் வந்து கொஞ்சம் ஐயா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வினாடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பத்து நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஓகேவா, வினோத்துடைய டீம் வந்து பண்ணது. விக்ரமுடைய டீம் வந்து பன்னெண்டு நிமிடங்கள் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. பட் பார்வோடைய டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒரே ஒரு அஞ்சு நிமிடங்கள் மட்டும்தான் எக்ஸஸாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அது ரொம்ப ஃபேராக இருக்கிறதுனால, அதுவும் கிட்ட முடிச்சிருக்காங்க அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றியை வந்து கொடுக்குறாங்க. சொல்லவே தேவையில்லை, பார்வதியெல்லாம் செம்ம சிரிப்பு கடுப்பேற்றுற மாதிரி என்னமா பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா, ரகலையாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிடிச்சி சபரியை வந்து வெறுப்பேற்றுறாங்க, ஒரு பக்கம் எஃப்ஜேவை வெறுப்பேற்றுறாங்க, ஒரு பக்கம் விக்ரமை வந்து வெறுப்பேற்றுறாங்க. ஐயையோ அந்த பொண்ணுடைய அட்டகாசம் தாங்க முடியலடா எப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் அவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு புகையுது, எப்பா எப்படியாச்சும் இந்த டாஸ்க்கை வின் பண்ணியே ஆகணும்டா அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக வந்து இருந்துட்டு இருக்காங்க விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே, சபரி, அதுக்கப்புறம் சுபிக்ஷாவெல்லாம். ஸோ அந்த விதத்தில் கனி மற்றும் பார்வதி இந்த ரவுண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளானிங் வந்து பண்ணுறாங்க. என்ன பிளானிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சவுண்ட் அதிகமாக போடுறீங்க, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சவுண்டு போட்டு வந்து ட அதாவது தட்டிக்கிட்டே வந்திருக்கீங்க கையை. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க, அது மற்றவங்களுக்கு இன்ட் கொடுக்குற மாதிரி வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் வந்து அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த சவுண்டை வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். ஸோ நான் வந்து இப்படி பண்ணிகிட்டே வந்து இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகும், அவங்க வந்து மறந்துடுவாங்க, இல்லை கவுண்ட் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, எல்லாமே ஓகே தான். அவங்க நம்மளை வந்து பண்ணுறது வந்து பயங்கரமாக இரிட்டேட் பண்ணுது, கண்டிப்பாக இரிட்டேட் பண்ணவும் செய்வாங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து வந்து யாராவது நோண்டுறதுக்குன்னு சொல்லி சில பேரை வந்து அனுப்பணும்ல, கமருதீனை வந்து அனுப்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒத்துக்கலை, ஓகேங்களா நம்ம கனி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஆதிரையை வந்து அனுப்பிச்சி விட்றலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் முடிவு பண்ணி ஆதிரையா இல்லை கமருதீனா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. ஆனாலும் கமருதீன் தான் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ரவுண்டு வந்து விளையாடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ஆதிரை அவர்கள் தான் இரிட்டேட் பண்ண வைக்கிறாங்க, கடுப்பேற்ற வைக்கிறாங்க. ஆனால் ஆதிரை கடுப்பேற்றவும் இல்லை, இரிட்டேட்டும் பண்ணல, அண்ட் சிரிக்க வைக்கவும் இல்லை. ஸோ சொல்லப்போனால் இந்த கேமை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து பண்ணவே இல்லை அந்த டீமுக்காக. ஓகேவா, இவங்க ஒரு பிளானிங் வந்து போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் சுபி அண்ட் விக்ரமுக்கு வந்து ஒரு ஒரு கான்வர்சேஷன் வந்து நடக்குது. அது என்ன அப்படின்னா, சுபி சொல்கிறாங்க டிஸ்ட்ராக்ட்லாம் பண்ணாதீங்க, தயவு செய்து மற்ற டீமை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை அப்படி டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை இல்லை இது வந்து ஒரு நெக்லஸ் டாஸ்க் மாதிரி வந்து போயிடும். ஏன்னா எல்லாரும் வந்து அந்த நெக்லஸை வச்சுக்கிட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி நம்மளை வந்து இந்த கவுண்ட் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஆஸ் ஏ நான் வந்து பார்த்திங்கன்னா செம காமெடி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சும்மா ஃபன் பண்ணிட்டு வந்து இருக்கேன். ஸோ அது நல்லா தான் வந்து இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். பட் அது எந்த லெவல் வரைக்கும் போகிறோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். அதை நான் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து சுபிக்ஷா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா நீ வந்து நாமினேஷன் இல்லை அதனால நீ பேசுவ அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள், நான் நாமினேஷன் இருந்தாலும் இதை தான் பண்ணுவேன், நாமினேஷனில் இல்லைன்னாலும் நான் இதை தான் பண்ணுவேன், நீ அந்த மாதிரிலாம் வந்து யோசித்து குழம்பாத அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சுபிக்ஷாவுக்கு வந்து நல்ல ஒரு புத்தியை வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவும் திவ்யாவும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமித் வந்து மிஸ் பண்ணிட்டாப்ல. அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அப்படியே ஒரே இடத்துல வந்து நின்றுவார். அப்புறம் ஒன் டூ த்ரீ அப்புறம் சிக்ஸ்டி முடிஞ்சிருச்சு, ஒரு கவுண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி வந்து அவர் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்ட் சாண்ட்ரா அவர்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வினோத் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, வினோத் அவர்களை பற்றியும் இவங்க வந்து தப்பாக தான் பேசுகிறாங்க. வினோத்தும் தப்பு தான் வந்து பண்ணார், அவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக இவரும் போய் டிஸ்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப வந்து துள்றாப்புல, இதெல்லாம் ஒழுங்காக வேலைக்கே ஆகாது, உங்களுக்கெல்லாம் ஃபேமிலியே இல்லையா, நல்லா வாயில் வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து திட்டிடலான்னு பார்த்தேன், ஏன்னா அந்தளவுக்கு மோசமாக தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து ரொம்ப மோசமாக வந்து பேசுகிறாங்க. ஸோ அது ஆக்சுவலாக அது தேவையே இல்லாத ஒன்று, ஓகேங்களா. டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை அப்படின்னா அவங்க டிஸ்ட்ராக்ட் வந்து பண்ணுவாங்க. பட் வினோத் இருக்கார்ல, ரொம்ப பண்ணுறாரு அந்த ஆள், சும்மா துடு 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 துடிச்சிக்கிட்டே வந்திருக்காரு. அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பென்சில் வச்சு எழுதிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் பேசுகிறேன் கொஞ்சம் லேட்டராக. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவர்கள் கூப்பிட்டு, என்ன வினோத் நல்ல டிஸ்கஷனில் வந்து இருக்கீங்களா, என்ன வீடை பார்த்தேன், ஒன்றும் கிச்சன்லாம் க்ளீனிங்காகவே வந்து இல்லை, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணுங்கள், பாத்திரங்கள்லாம் வந்து அப்படியே இருக்குது, அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கள் அப்படின்னா வினோத்துக்கு வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து தோணிச்சாட்டு இருக்குது. நேராக உள்ளர போனார். உள்ளர போன உடனே பார்வதியை பிடிச்சி ஏறு ஏறுன்னு வந்து ஏறுறாரு. பாடுறா, நான் எனக்கும் அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, இந்த ஆள் பாடுறா எப்பயுமே என்ன தான்டா கேட்டுகிட்டே வந்திருப்பாப்ல, எனக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அவங்கள தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிளம்சி வந்து ஏற்படுது. குறிப்பாக கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூப்பிட்றாங்க. கமருதீனை வந்து வினோத் கூப்பிட்டு பாத்ரூமை க்ளீன் பண்ண அப்படின்றாங்க. டேய், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பாத்ரூமை க்ளீன் பண்ண முடியும்னா ஓராயிரம் தடவை வந்து பண்ணிட்டு இருக்க முடியும், வழக்கமாக அப்படி தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே, இல்லை மச்சான் இல்லைடா பிக் பாஸ் தானே சொன்னார் அப்படின்னா, ஏய் பிக் பாஸ் சொன்னது பாத்திரம்னு சொன்னார்ரா, பாத்ரூம்னு சொல்லலைன்னு உடனே அப்படியேடா சரி சரி மச்சான் சரி மச்சான் அப்படின்னு வந்து வினோத் அவர்கள் அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில, இஷ்டம் போல் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் ரவுண்டு த்ரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது. நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமுடைய டீம் வந்து வெற்றி பெறாங்க. சொல்லப்போனால் நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது வினாடிகள் வந்து முடிக்கிறாங்க. அதே போல் பார்வதியோட டீம் வந்து இருக்கு இல்லையா, அவங்க நாற்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தாறு வினாடிகள் வந்து முடிக்கிறாங்க. ஒரே ஒரு ஆறு செகண்ட் மட்டும்தான் வித்தியாசமே அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ இன்னொரு டீம் வந்து இருக்குல்ல, அந்த அமித்தோடைய டீம், அவங்க கொஞ்சம் லேட்டராக தான் வந்து முடிக்கிறாங்க. சொல்லப்போனால் ஒரு ரெண்டு நிமிடத்துக்கும் மேலான நிமிடங்கள் வந்து எடுத்துக்கிறாங்க, ஓகேவா. ஸோ அதனால் வந்து அவங்க வெற்றி பெறல, விக்ரமுடைய டீம் வந்து வெற்றி பெறுது. பட் அதில் வந்து அரோரா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில தவறுகள் வந்து செஞ்சாங்க. என்ன அப்படின்னா அந்த ஐப்ரோலாம் பண்ணுவாங்கல்ல, அந்த பென்சில் ஸ்டிக் மாதிரி வந்து இருக்குமே, அதை வச்செல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க பேப்பர் பென் வச்சு. அதை வந்து வினோத் அவர்கள் வந்து கேட்கறதுக்காக போய் அங்கே ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வந்து நடந்து அதுக்கப்புறம் அரோராவுடைய பேனாவை பிடிச்சி இழுக்கிறதுக்காக இழுத்து அரோரா வந்து பிடிச்சி ஒரேடியாக இழுக்கிறதுனால அப்படியே அரோரா வந்து உடனே விக்ரம் அவர்கள் ஒரு மாதிரி கோவமாயி, வினோத் நீங்கள் ரொம்ப ஓவராக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் அரோராவை பிடிச்சி இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வினோத் வந்து சொல்கிறாரு, ஏங்க நான் எங்கங்க பிடிச்சி இழுத்தேன், நான் வந்து பேனாவை பிடிச்சி தாங்க இழுத்தேன் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ திவ்யா அவர்கள் அவ்வளோ தூரம் கூட்டுக்கிட்டே வந்திருக்காங்க, வேணாம் வினோத் வேணாம் வினோத் வாங்க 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 அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் காதில் வாங்கவே இல்லை மனுஷன், முடியவே முடியாது நானும் போய் கலாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் கலாய்க்கிறதுக்கு போய் எஃப்ஜேவை ஒரு பக்கம் விக்ரம ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி தள்ளிக்கிட்டே வந்து இருக்காப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட்ஸ் முடியுது, அதில் விக்ரமுடைய டீம் வந்து வெற்றி பெறாங்க. ஸோ இன்னும் என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரே டீமில் வினோத், திவ்யா, சாண்ட்ரா இவங்க மூணு பேருக்கு சம்மந்தமே கிடையாது. மூணு பேருமே முட்டிக்கிட்டு நிற்கிற ஆளுங்க. இவங்க மூணு பேரையும் ஒன்றா போட்டிருக்காங்க அப்படின்னா பிக் பாஸ்க்கு ஒரு தைரியம் இருக்குது. ஏன்னா இவங்களை வச்சு ஒரு கண்டென்ட் வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லி யோசிச்சாரா என்னெல்லாம் தெரியல. ஆனால் தரமான டீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரித்து வச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.